அனைவருக்கும் வணக்கம். எனது இஷ்ட தெய்வம் வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாதர் சுவாமி. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, அன்பிற்கு இன்புருவாக இருந்த மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் தானே தானாகி தலைக்கு மருந்து, அஞ்சல் என்றாலும் மருந்து, சச்சிதானந்தமாக அமர்ந்த மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. வித்தகமான மருந்து, சதுர்வேத முடிவில் விளங்கும் மருந்து, தத்துவாதீத மருந்து, என்னை தானாக்கி கொண்ட தயால மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, என்னுள் என்றும் மதிரித்து இனிக்கும் மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. நானதுவாகும் மருந்து, பரஞான வெளியில் நடிக்கும் மருந்து, மோன வடிவா மருந்து, ஜீவன் முத்தருளத்தை முடிக்கும் மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. புத்தமதாகும் மருந்து, பார்த்த போதே பிணிகளை போக்கும் மருந்து, பத்தரருந்து மருந்து, அனுபானமும் தானா பரம மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. மாலையன் தேடும் மருந்து, முன்னம் மார்க்கண்டேயரை காக்க வந்த மருந்து, காலனை சாய்த்த மருந்து, தேவர் காணும் கனவினும் காணா மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. புண்ணியர்க்கான மருந்து, பரிபூர்ணமாக பொருந்தும் மருந்து, எண்ணிய இன்ப மருந்து, எமது எண்ணமெல்லாம் முடித்திட்ட மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. செல்வம் தலைக்கும் மருந்து, என்றும் தீராத வினையெல்லாம் தீர்த்த மருந்து, நல்வந்தனை கொள் மருந்து, பரநாதாந்த வீட்டினுள் நன்னு மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. வாய்ப்பிடியாத மருந்து, மதவாதமும் பித்தமும் மாய்க்கும் மருந்து, நோய் பொடியாக்கும் மருந்து, அன்பர் நோக்கிய நோக்கினுள் நோக்கும் மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. பெண்ணாசை தீர்க்கும் மருந்து, பொருள் பேராசை எல்லாம் பிளக்கும் மருந்து, மண்ணாசை தீர்க்கும் மருந்து, எல்லாம் வல்ல மருந்தென்று வாழ்த்தும் மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. என்றும் கெடாத மருந்து, வரும் எல்லா பிணிக்கும் இதுவே மருந்து, துன்றும் சிவோக மருந்து, நம்மை சூழ்ந்திருமைக்கு துணையா மருந்து. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து.
மறந்தால் ஒழிக்கும் மருந்து, தன்னை மறவாதவருள் வழங்கும் மருந்து, இறந்தால் எழுப்பும் மருந்து, எனக்கென்றும் துணையாய் இருக்கும் மருந்து, நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, கரும்பில் இனிக்கும் மருந்து, கடுங்கண்டகற்கெல்லாம் கசக்கும் மருந்து, இரும்பை குலைக்கும் மருந்து, பேரின்ப வெள்ளத்தே இழுக்கும் மருந்து, நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. நன்றி, வணக்கம்.